திருப்பத்தூரில் மழை வேண்டி இஸ்லாமியர்கள் நபிவழி மழை தொழுகை நடத்தினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் தமிழ்நாடு தௌஹித் ஜமாஅத் சார்பில் இஸ்லாமியர்கள் அச்சுக்கட்டு பகுதி தௌஹித் பள்ளிவாசல் எதிரே உள்ள வளாகத்தில் மழை வேண்டி நபிவழி மழை தொழுகை என்ற சிறப்பு தொழுகையை நடத்தினர். கடந்த மாத தொடக்கத்திலிருந்தே தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. சிவகங்கை மாவட்டம் முழுவதும் மக்கள் சமாளிக்க முடியாத அளவுக்கு வெயில் வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து திருப்பத்தூர் பகுதிகளில் 100 டிகிரிக்கு மேல் வெயிலின் தாக்கம் காணப்படும் நிலையில் பலர் உடல்நலக் குறைவால் உயிரிழந்தும் உள்ளனர். அதிகபட்சமாக 111 டிகிரி வரை வெயிலின் தாக்கம் திருப்பத்தூர் பகுதிகளில் பதிவாகியுள்ளது. அதோடு தமிழகத்தில் உள்ள நீர்நிலைகள் அனைத்தும் வற்றி வறண்டு கடுமையான வறட்சி நிலவி வருகிறது. இந்நிலையில் கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து பொதுமக்கள் விடுபட வேண்டியும், மழை பெய்து நீர்நிலைகள் நிரம்பி பசுமையான சூழ்நிலை உருவாக வேண்டியும் தமிழ்நாடு தௌஹித் ஜமாஅத் திருப்பத்தூர் கிளையின் சார்பில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் உட்பட திரளான இஸ்லாமியர்கள் மழை வேண்டி சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். அபுபக்கர் சித்திக் தலைமையில் நடந்த இந்த சிறப்பு தொழுகையில் திரளான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு இறைவனை வழிபட்டனர். இந்த நபி வழி மழை தொழுகையின் போது மழை வேண்டி ஆண்கள் சட்டைகளை திருப்பி போட்டும் கைகளை நீட்டியவாறும் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். மேலும் மழை வேண்டியும் சிறப்பு பிரார்த்தனையும் செய்தனர். நிகழ்ச்சியை தமிழ்நாடு தௌஹித் ஜமாத் திருப்பத்தூர் கிளை தலைவர் அப்பாஸ், செயலாளர் சுல்தான், பொருளாளர் அபுபக்கர் சித்திக் ஆகியோர் செய்திருந்தனர்.
اللهم اسقنا، اللهم اسقنا، اللهم اسقنا، اللهم أغثنا، اللهم أغثنا، اللهم أغثنا، اللهم اسقنا غيثا مغيثا مريعا مريعا. اللهم اسقنا، اللهم اسقنا، اللهم اسقنا، اللهم أغثنا، اللهم أغثنا، اللهم أغثنا، اللهم اسقنا غيثا مغيثا مريعا مريعا ونافعا خير ضار عاجلا خير عاجل.
الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. المغضوب عليهم ولا الضالين.
آمين. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج تنسى إلا ما شاء الله إنه يعلم. فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. بل تؤثرون الحياة. إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى.
الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله
إلا من تولى.
سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر.
அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், வல்ல ரஹ்மான் தன்னிடம் கேட்கச் சொல்கின்றான், அவற்றை அளவுக்கு அதிகமாக தருகின்றேன் மக்களுக்கு என்று வாக்களித்திருக்கின்றான். அதன் அடிப்படையில் வல்ல ரஹ்மானிடம் கேட்போம், அதற்காண்டி மழை தொழுகைக்கு ஏற்பாடு செய்யுங்கள், ஒரு திடலை ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு ஒரு நாளையும் சொல்லுகிறார்கள். இந்த நாளில் திடல் ஏற்பாடு செய்யுங்கள், தொழுகைக்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் மக்களுக்கு சொல்கின்றார்கள். அதன் அடிப்படையில் திடல் ஏற்பாடு செய்யப்பட்டு தொழுகைக்கும் ஏற்பாடு செய்கின்றார்கள். தொழுகைக்கு வந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகைக்கு அவர்கள் மிம்பரில் ஏறி நின்று அல்லாஹ்வை போற்றி புகழ்கின்றார்கள். மகத்துவமிக்க அல்லாஹ்வை கண்ணியப்படுத்துகின்றார்கள். கண்ணியப்படுத்திவிட்டு துவா செய்கின்றார்கள். துவா எப்படி என்றால், நாம் வழக்கமாக கையை இப்படி செய்வோம், அந்த மாதிரி இல்லாமல் கையை உயர்த்தி தனது அக்கில் தெரியும் அளவுக்கு புறங்கையை வானோக்கி இப்படி வைத்து துவா செய்கின்றார்கள். அந்த துவா மூன்று விதமாக செய்கின்றார்கள். முதலாவது அல்லாஹும்ம அகிஸ்னா, அல்லாஹும்ம அகிஸ்னா என்று மூன்று தடவை கூறுகின்றார்கள். யா அல்லாஹ், மழையை தருவாயா அல்லாஹ் என்று கூறுகின்றார்கள். அடுத்து இன்னொரு துவா, அல்லாஹும்ம அஸ்கினா ஹைசன் முஹைசன் மரியான் மரியான் நாஃபியன் ஹைர லரியான் ஆஜிலன் ஆஜிலின் ஹைர ஆஜிலின் என்று சொல்கின்றார். அதாவது யா அல்லாஹ், தாமதமின்றி விரைவாக இடையூறுகளின்றி நல்மழையை தந்தல்வாயாக, அவை மக்களுக்கு பயனளிக்கக்கூடியதாகவும் உயிரினங்களுக்கு நல் அருள் தந்து காக்கக்கூடியதாகவும் இந்த மழையை தந்தல்வாயாக என்று பிரார்த்திக்கிறார்கள். மூன்றாவதாக அல்லாஹு மஸ்கினா, அல்லாஹு மஸ்கினா, அல்லாஹு மஸ்கினா, யா அல்லாஹ் நீர் ஆதாரத்தை தந்தல்வாயாக, நீர் ஆதாரத்தை தந்தல்வாயாக என்று நீரை வழங்குமாறு கேட்கின்றார்கள். இந்த மூன்று துவாவும் கையை புறங்கையை வான நோக்கி உயர்த்தி அல்லாஹ்வுடைய தூதர் பிரார்த்தனை செய்கின்றார்கள். அதற்கப்புறம் கிப்லாவை முன்னோக்கி அதே போன்று அந்த புறங்கையை வான நோக்கி உயர்த்தி அதே துவாவை கொள்கின்றார்கள். அதுக்கப்புறம் கீழே இறங்கி இரண்டு ரக்காயத்துகள் நம்ம பெருநாள் தொழுகைக்கு தொழுவது போன்று தொழுகின்றார்கள். பெருநாள் தொழுகைக்கு எப்படி அந்த முதல் ரக்காயத்தில் கூடுதலாக 7 தக்பீர், இரண்டு ரக்காயத்தில் கூடுதலாக 5 தக்பீர், இப்படி சொல்லி அந்த இரண்டு ரக்காயத்துகள் பெருநாள் தொழுகை போன்று தொழுகையை நிறைவு செய்கின்றார்கள். இப்போ நாமும் அதே மாதிரி தான் செய்ய போகிறோம். இமாம் மிம்பரில் ஏறி அந்த அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து துஆ செய்வார்கள். கையை உயர்த்தி அவர் சத்தமிட்டு சொல்லும்போது அதே போன்று அமர்ந்திருக்கக்கூடிய நீங்களும் ஆண்கள் பெண்கள் இருவரும் கையை இந்த மாதிரி வச்சு இறைவனிடம் இமாம் சொல்லக்கூடிய அதே திரும்ப சொல்லுங்க. சரியா? அப்போ அவசியமில்லை. ஆண்கள் மட்டும் தங்களது மேலாடைகளை மாற்றி போட்டுக்கொள்ள வேண்டும் அமர்ந்திருந்த நிலையிலேயே. அதுக்கப்புறம் இமாம் அங்கே கிப்லாவை நோக்கி அந்த அதே பிரார்த்தனைகளை செய்வார். செய்துவிட்டு கீழிறங்கி தொழுகை முடிந்தவுடன் அமர்ந்து ஒரு 5 நிமிடம் அல்லாவிடம், இப்போ நம்ம பெருநாள் தொழுகைக்கெல்லாம் நம்மளுடைய தேவைகளை மழை வேண்டி அதிகம் அதிகம் இறைவனிடம் மன்றாடி இறைஞ்சி கேட்க சொல்லியிருக்கார் அல்லாஹ்வுடைய தூதர். அதே மாதிரி நம்ம தொழுத உடனே எந்திரிச்சு போயிடாமல் 5 நிமிடம் உட்கார்ந்து மழை வேண்டி அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்யுங்கள். வல்ல ரஹ்மான் நம்ம அமல்களை புரிந்து கொள்ளட்டும்.